சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுது வெண்ணெஞ்சல் நீங்காதன் தாழ் வாழ்க, கோகோலி ஆண்ட குருவன் தாழ் வாழ்க, ஆகம வாகின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறை வாழ்க, தீமைகள் விலகி நன்மைகள் பிறகு அசுர் அழித்து தேவர்கள் வாழ்வைக்கு எவ்வதற்கப்பட்டோம். காசிபுரம் மாயின் அசிரப்பெண்ணம் முதலாம் ஜாமத்தில் மணியொரு தெரிந்து மனிதன் சூரபத்மனும், இரண்டாம் ஜாமத்தில் சிங்க ஒரு தெரிந்து சிங்க முகமுடைய சிங்கனும், மூன்றாம் ஜாமத்தில் யானை ஒரு தெரிந்து யானை முகமுடைய தாரகனும், நான்காம் ஜாமத்தில் ஆட்டு ஒரு தெளிந்து ஆட்டுக்கடி அச்சம் என அச்சிரப்பெண்ணும் பிறந்தனர். மாயை காரணமாக தோன்றிய இந்த நான்கு பேரும் ஆடுகளை விதைத்தனர். காசிப்பன் தன் பிள்ளைகளும் குழந்தைகளை வடதேச நோக்கி சென்று சிவன் நோக்கி தவம் செய்து வேண்டிய வரங்களை பெற்று வாழ்வில் உதவி செய்தனர். அவர்களும் சிவன்முக்கி கடும் தவம் பல வரங்களை பெற்றனர். இவர்களும் சூரபத்மனும் சிவன்முக்கி கடும் தவமிருந்து நூற்றி எட்டு வாழவும் ஆயிரத்தடங்கள் அரசாளவும் இந்திரஜாலம் தேடி வரமாக பெற்றவர். மேலும் தனக்கு சாக அவரம் கேட்டுக் கொண்டான். பிறந்தவன் மடிந்தே தீரவிடமாகையால் வேறு ஏதும் தெரிவிக்க ஒரு பெண்ணில் பிறக்காத பிள்ளையால் தான் தனக்கு அழிவு ஏற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். வரத்தை பெற்றுக் கொண்ட சூரபத்மன் அண்ட சராசரி ஆண்டு இந்திரன் முப்பத்தி கோடி தேவர்களையும் சிறை அடைத்தான். இந்திரனும் சூரபத்ம வயது பூலோகம் ஒளிந்து கொண்டார். இந்த கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று ஆதி நடுவீரும் அரும் ஒப்பும் ஏதும் வரமும் போக்கும் இன்பமும் துன்பமின்றி வேதம் கடல் விழா ஒரு குமரத்தை நீந்தல் வேண்டும் நின்பால் நெடுங்க நிற்க என்று ஈசன் ஈசனு அருமுருவாகி அனதையே விடுவான் என்றாய் பிரம்மமா என்ற ஜோதி பிளம்பதொரு மேனியாக கரைகுருமுகளாரும் கரங்கள் பன்னிரண்டு கொண்டு வந்தான் ஒரு திருமுருகன் ஒதுங்கின உலகமே என்று என தந்தை சிவனிலிருந்து ஆறு தீப்பொறி வைத்தேன். தார் தீபர்களை வாய்ப்பாங்க இழிந்து கொண்டு சரவ பைகையில் வளர்ந்திருக்கும் தாமர சேர்க்கை தார் தீபர்களும் ஆறு குழந்தைகள் அவர்பட்டது. தார் குழந்தைகளை காட்டி விழுகிற அறுவரும் பால் ஊட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர். இந்த ஆறு திருமகளும் ஞானம், ஐஸ்வர்யம், அழகு, வீரியம், வைராக்கியம், புகழின் ஆறு குணங்களை கொடுக்கிறது. இந்த ஆறு திருமகளை என் அன்னை பார்வதி கட்டணிக்க ஆறு உருவம் ஒரு உருவனம் தேவர்கள் வேண்டுபடி அசுர அளிக்கப்பட்டு என் அன்னை பரப்பு எதிர்கொள்வதி முதலில் தாரகனையும் சிங்கமுகத்தில் எதிர்ச்சதே. பின்பு சூரபத்மனோடு அவனோ கடனடுவி வீர மகேந்திரன் என்ற பட்டம் தெளிப்பிச்சு தந்தான். பின்பு அவனிடப்பொருடு அவனோ வெற்றி பெற முடியாமல் ஓடி ஒளிந்து கொண்டான். தப்ப முடியாத சூரபத்மன் பெரும் மாமரகம் மாறின்றான். யாவும் என் அன்னை பராசரி அதில் பற்றி மரத்தில் வைத்து மரபும் இரண்டாக பிளந்து ஒரு பகுதி மயிலாகவும் மற்றொரு பகுதி சேவலாக மாறியது. மயிலை தன் வாகனமாகவும் சேவலை தன் கொடியாக வைத்துக் கொண்டு இந்த தனிகா ஆசனத்தில் வீற்றிருக்கிறேன். அன்றும் என்னை காண வரும் பக்தர்கள் சிலர் கூட நாடும் காண்பலை யானை வரி பெண்ணி மணி ஓசையில் முன்னே இருக்க நாடு வருகிற பெண்ணி அவர் காணமளிக்கிற முன்னே சந்திக்கலாம். நாரதரே.
கடலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்?
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தனூர் எந்த ஊர்? கனவும் மறவாமல் தினமும் இருக்கின்ற மனிதர்களின் சிந்தையோ. குன்றங்களின் கோவில் கொண்ட வடிவேல அந்த சுகம் என்னவோ.
குன்றங்களின் கோயில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ. தொண்டர் பல பேரும் கொஞ்சம் தமிழ் பாடல் கண்ட சுகம் அல்லவோ. தொண்டர் பல பேரும் கொஞ்சம் தமிழ் பாடல் கண்ட சுகம் அல்லவோ. உருகியவன் பெயரை உரைக்கும் பல பேரும் அடையும் பலன் என்னவோ. உருகியவன் பெயரை உரைக்கும் பல பெயரும் அடையும் பலன் என்னவோ. கருகி துயரோட கவலை பறந்தோட பெருகும் அருளல்லோ. கருகி துயரோடு கவலை பறந்தோடு பெருகும் அருளல்லவோ. அழகன் குமரன் அல்லாவிதன் குடிதல் கிழவன் பெயர் கொண்டதே. அழகன் குமரன் அல்லாவிதன் குடிதல் கிழவன் பெயர் கொண்டதே. பழகும் தமிழ் பாட்டி அவ்வை மூதாட்டி பதம் நீ எனச் சொன்னதால். ஞான பதம் நீ எனச் சொன்னதால். கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் எந்த ஊர்? கனவும் மறவாமல் தினமோ நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையோ, வாழும் மனிதர்களின் சிந்தையோ. கல்லொன்று மண்தோன்ற காலத்திற்கு முந்தோன்றி மூத்த குடி பிறந்து இந்த தமிழின மக்களை நாம் வாழ வைக்கும் முருகனுக்கு அடியே நாரதரின் அன்பு வணக்கங்கள்.
வருக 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 வருக. கழகத்தினை பிறப்பிடமே வருக, கானத்தின் இருதமே வருக. வீணையும் இசையும் விலங்குகளின் குரலும் தேனின் வாய் சேர்ந்து நுழைபடுந்து ஊனையும் உயிரையும் ஒரு புண்ணியத்திற்கு வருகை கழகமே உலகம் என்று பொது நலத்திற்காக தன்னை அர்ப்பணித்த கலைவாணி பெறுவர் வருகை, காருணேஸ்வரர் வருகை. தங்கள் வருகையால் நான் மட்டுமல்ல இந்த இடமே சிறப்படைந்திருக்கிறது. தாங்கள் வந்த காரணம் அறியத்தை என்னவென்று அறிக்கும் என்பதாக கானம் பாடிய தங்களுக்கு அடியேனும் கானத்தாலே வரவேற்க வேண்டும் என்று இந்த சிறியவனின் எளிய வரவேற்பது பெரியோர் மனமாய் கேட்டுக்கொண்டு வரவேற்பிதோ. இனிதான சுரம் ஞான இசை மேதையே
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான துரம் ஞான இசை மேதையே எனதல்விற்குயர்வான தவயோகியே.
எனதன்பு குயர்வான எனதன்பு குயர்வான தவயோகியே.
இனிதான துரம் ஞான இசை மேதையே மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே நாரதரே.
மனிதாபிமானத்தை கனிவான
போகத்தை மதிப்போடு வரவேங்கோ மகரிஷியே.
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே.
இனிதான துரம் ஞான இசை மேதையே எனதல்விற்குயர்வான தவயோகியே. இனிதான துரம் ஞான இசை மேதையே. நாரதரே, தாங்கள் வருகின்ற வழியில் ஏதேனும் சிறப்பு செய்திருந்த அடிப்படை எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
முருகா, வருவழியிலே வேலிமலை சாரலிலே அற்புதமான கனி ஒன்றை கண்டேன். கனியை கண்டதும் கந்தனுடைய ஞாபகம் வந்தது. ஓடோடி வந்து விட்டேன் முருகா.
வேற வேலையே இல்லையா உங்களுக்கு?
முருகனுக்கே கோபம் வருகிறது என்றால் அப்படி நான் என்ன உச்சரித்து விட்டேன்?
சொன்ன வார்த்தை அப்படி மனசு ரொம்ப பாதிச்சிருச்சு எனக்கு தான்.
உங்களுக்கா? தமிழ் கடவுளான முருகனுக்கு ஒரு வார்த்தை மனசை சங்கடப்படுற மாதிரி நாரதர் பேசியிருக்காருன்னா அப்படி என்ன என்ன வார்த்தை அது?
நீங்க தானே பேசியிருக்கிறீங்க. சொன்ன வார்த்தையை கனி என்று தெரிவித்தீர்கள் இல்லையா?
ஆமா, கனின்னா நீங்க ஏன் கோபப்படுறீங்க?
அந்த விஷயம் தான் காரணம். என்ன அப்படின்னா, இந்த விஷயத்தை வந்து மத்தவங்க யாராவது சொல்லி சொல்லியிருந்தாங்கன்னா எனக்கு பிரச்சனையே கிடையாது.
சரி, இல்ல என்ன பிரச்சனை இதனால?
ஆனா நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, அதுதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தமா இருக்குது.
என்ன என்ன பிரச்சனை?
காரணம் என்ன அப்படின்னா, அன்று சிறு பாலகனாக இருந்தது ஒரு கனியை கொண்டு வந்தீங்க. யாருக்கிட்ட கொடுத்தீங்க? தந்தைகிட்ட கொடுத்தீங்க. என்ன நிபந்தனை வைத்தார்கள்? இந்த உலகை யார் முதல் முதல் சுற்றி வருகிறார்களோ அவர்களே கனி அப்படின்னு செய்து கொண்டு வச்சாங்க. அன்று தாங்கள் கொண்டு வந்த கனிதான் என் தாய் தந்தை பிரிந்து, சகோதரனை பிரிந்து, சுற்றத்தாரை பிரிந்து, பட்டையெடுத்து கொட்டை எடுத்து பழனி வழியிலே கோவணத்தோடு ஆண்டியானேன். இன்றோ தாங்கள் கனியை கண்டு வந்திருக்கிறேன் என்று தெரிவிக்கின்றீர்கள். ஒருவேளை அந்த கோவணமும் பறிபோகி விடுமோ என்ற ஐயமாக இருக்கிறது.
உங்களுக்கு கோவணம் இருக்குமா இது இல்லாதாங்கிறது அந்த கனியினால கோவணம் கிடைச்சிச்சுங்கிறத மட்டும் சொல்றீங்களே.
அதுதான் எனக்கு பயமா இருக்குது. சரி,
முருகனுக்கு ஐந்து படை வீட்டுல முக்கியமான படை வீடு எதுன்னு கேட்டா பழனி தான்.
சரி,
இந்த பழனி அப்படிங்கிற ஒரு ஸ்தாபனம் உருவாவதற்கு அடிப்படை காரணமே திரு ஆவினன்குடி அப்படிங்கிறத அதனுடைய ஊரினுடைய பெயர்.
உண்மை,
பழமேனி அப்படிங்கிறதால உங்களுக்கு பேர், அந்த ஊருக்கு பேரு பழனின்னு வந்துச்சு.
சரி,
அப்ப அங்க அஞ்சு பேருக்கு மோட்சம் கொடுப்பதற்கு முருகப்பெருமான் சென்றார்.
உண்மைதான்.
கோவணத்தோட போகணுங்கிறக்காக இல்ல, ஒருவேளை அந்த கோவணமும் கோடி வரும் என்பதை இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டுவதற்காக.
சரி.
இந்த கவி எனக்கென்று ஒரு நாடு, என் நாடு, என் மக்கள் முடிந்தால் எல்லோரும் என்னை அங்கு வந்து வாருங்கள்னு முருகன் எப்படி கோலத்துல போனாருங்க?
ஆண்டி கோலமா போனாரு.
ஆண்டி கோலம்னா தலையில மொட்டை, நெத்தியில பட்ட, கழுத்துல ருத்ராட்ச கொட்டையோட போனாரே முருகன்.
ஆமா போனார்ல.
கலியுகத்துக்கு அப்படித்தானே வந்தாரு.
ஆமா.
அப்படியே இருக்காம ஏன் இப்ப அப்படி எல்லாம் மாறிட்டீங்க நீங்க?
அப்ப அந்த கோலத்துல வரணும்னு எதிர்பார்க்கறீங்களா?
ஆண்டி கோலத்தை பாக்குறாங்க முக்கியமே.
அதுதான் முக்கிய சொல்லுவாங்கல்ல.
ஆமா,
அந்த கோடி பணி அது நிறைய பேர் அதிக பேரு
அந்த ஒரு பாக்கியத்தை நாங்கள் எப்பொழுது காண்போம்?
பார்க்க வேண்டும் என்று தங்களுக்கு ஆர்வமாக, தங்களுக்கு ஆர்வமா இல்ல நீங்க பார்க்கலாம், ஒண்ணும் பிரச்சனை கிடையாது.
இல்லங்க, பழனி மலைக்கு போ இல்ல பழனி மலைக்கு போனா எல்லா பேரும் முருகனை ராஜ அலங்காரத்தை தான் பார்க்கணும் பாருங்க.
பார்த்தாதான் சிறப்பு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
அது தவறு. முதல்ல ஆண்டி கோலம். ஏன் ஆண்டி கோலத்தை பார்க்கணும்னா, ஆண்டி கோலத்தை நம்ம பார்த்தோம்னா ஆண்டி கோலத்துக்கு அடுத்த கோலம் ராஜா கோலம்.
ம்
அப்ப ஆண்டி கோலத்தை பார்த்துட்டோம்னா நம்ம ஒண்ணுமே இல்லாம இருந்தாலும் அடுத்த என்ன கோலமா கொடுக்குறாரு?
ம் ராஜ கோலத்துல கொடுக்கிறாரு.
ராஜாவா நம்ம வாழலாம் அப்படிங்கிறது தான் அந்த கோலமே. அந்த மாதிரி நாங்க உங்களை அப்படியே ராஜாவா பார்த்துக்கிட்டு ஆண்டி கோலத்தை எப்ப பாக்குறதுன்னு ஒரு
சரி சரி ஐயா, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் தரிசனம் கொடுக்க தயாரா தான் இருக்கிறேன்.
சரி, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
அதை பார்ப்பதற்கு மக்கள் இருக்க வேண்டும் அல்லவா?
பழனி மலையிலே பார்க்கும்போது இங்க பார்க்க மாட்டோமா?
பழனி மலையில பார்க்கலாம், இங்க பார்க்க முடியுமா?
அடுத்த மேடையிலே உங்களுக்கு நான் அடுத்த மேடையிலே நான் உங்களுக்கு இதை
சிவ சிவா
ஏன் உள்ளார போய் காமிக்க வேண்டியானே?
ஏற்பாடு செய்கிறேன்.
உள்ளார போய் பார்த்துருவாங்களே ரெண்டு பேரும்.
நான் எனக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் சேர்த்து தான் அந்த தரிசனம் கேட்டுக்கிறேன்.
அனைவருக்கும் கேட்க சொல்றாரு, கிடைக்க சொல்றாரு இந்த வாரம்.
ஆமா,
சரி, முதல்ல வந்திருக்கிறீங்கல்ல, கணினி பெருமை எடுத்துக் கொண்டு பாருங்கள். பிறகு அதனை கொண்டு கனி அடையலாமா வேண்டாமா அப்படின்றது யோசிக்கலாம்.
மங்கனிக்கு தேங்கதலி வங்கனிக்கு மேலே நிற்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே.
ஓ,
மங்கனிக்கு தேங்கதலி வங்கனிக்கு மேலே நிற்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே. அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்து, கொக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்து, கொள்வீரையா முருகையா கொள்வீரே.
மாங்கனிக்கும் தென்கதலி வங்கனிக்கு மேலணிக்கும் ஒரு பூமணி கண்டு மனம் பொறித்தேன் முருகா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கனிகளிலே உயிரான கனி எப்படின்னா மா, வாழை, பழம், இந்த மூன்று கனிகள் சொல்லுவாங்க. இந்த மூன்று கனிகளை காட்டிலும் ஒரு கனி உயிரான கனி இருக்கிறது என்று தங்களுக்கு ஒருதான் கேள்விப்பட்டிருக்கேன்.
சுருக்கமாக ரெண்டு விசாரணை விசாரணை மணி அஞ்சா போதும்.
ஓஹோ,
ஒரே விசாரணையோட முடிக்கிறேன்.
சாக்கியம் என்ன முடியே
பாக்கியம் என்ன முனியே,
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே யுற்றம், மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே யுற்றம் சாக்கியம் என்ன முடியே முடியே முடியே.
சுவைதரும் தேங்கனியே கனியே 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 நோக்கும் பொழுதே நோக்கும் பொழுதே நோக்கும் பொழுதே முழங்களுக்கெல்லாம் சுவை தருத்தே கனியே கனியே கனியே.
நோக்கும் பொழுதே நோக்கும் பொழுதே
நாரதரே, கண்டு வந்தது என்னதான் கண்டு வந்திருக்கிறீங்க?
அடுத்த கட்ட விசாரணை
அப்படி என்னங்க வேணுமா வேண்டாமா?
இல்ல, அடுத்த கட்ட விசாரணை.
அப்படி என்றால் இவ்வளவு சிறப்பான கணிங்க பச்சி கண்டு கண்டு வைத்திருக்குமா? பச்சிகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி,
பச்சிகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி.
பச்சிகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி பத்தி தீராதோ சொல்லி, பத்தி தீராதோ சொல்லி, பத்தி தீராதோ சொல்லி.
பச்சிகள் கண்டால் பறந்தோடுவாகையால் பச்சம் உடனே சென்றேன்.
நாரதரே, கனி என்றாலே பறவையில் விழுந்து கொண்டு கனியை கண்ட உடனே பச்சையெல்லாம் பறக்குது அப்படின்னா ஒருவேளை நாத்தம் முடிச்ச கனியா இருக்குமோ?
ஆமா, அப்படிலாம் இல்ல, எட்டாவது உயரத்துல இருக்கின்றது.
பிறகு அப்படியா, அதை பறிக்கணுமா?
ஆமா, அதெல்லாம் வேணாம்.
என்னது?
பார்த்து வந்தது கனியெல்லாம் இல்ல, உங்களுக்கு ஒரு சின்ன வீடு ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
பிறகு சின்ன வீடா?
ஆமா, ஏற்கனவே உங்களுக்கு அஞ்சு வீடு.
என்ன சொல்றீங்க? இந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
என்ன பண்றது, என் தலை தப்பிக்கணுமா பண்ணித்தானே ஆகணும்.
உங்க தலை தப்பிக்கிறதுக்கு என் தலையை போட்டு விட்டுறீங்க.
ஏற்கனவே அஞ்சு வீடு இருக்கா உங்களுக்கு, இது ஆறாவதாக ஒரு படை வீடு.
சரி, மறுபடியும் இன்னொரு வீடா?
ஆமா, நீங்க வாட்டுக்கு வாக்கு கொடுத்து சும்மா உட்கார்ந்துருக்கீங்களே, அதெல்லாம் காப்பாத்தணும்னு நினைப்பு இருக்கா?
வாக்கு கொடுத்ததா?
ஆதியிலே மகாவிஷ்ணுடைய ஆனந்த கண்ணீரில் அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி இந்த பொம்பளை பையன் வந்துச்சா?
ஆமா கொடுத்தேன் சொன்னார்கள்.
உங்களே கட்டிக்கிறோம்னு சொல்லிச்சுங்களா? நீங்க என்ன சொன்னீங்க? தக்க சமயம் வந்த உடனே உங்களை திருமணம் செஞ்சுக்கணும்னு சொன்னீங்களா?
வாக்கு கொடுத்தேன்.
மூத்தவளை திருப்பரங்குன்றத்தில் தெய்வயானன்ற பெயரோட திருமணம் பண்ணீங்களா?
தன்னுடைய தலைமையில் இருந்தது.
இளையவளை சும்மா விட்டுட்டீங்களே, ஞாபகம் இருக்கா இல்லையா?
சின்னவளா?
ஆமா, வள்ளியதான் பார்த்துட்டு வந்தேன்.
வள்ளி என்ன பார்த்து வந்திருக்கீங்களா? ஏங்க வேற யாராவது பார்த்து வந்திருக்கலாமா இல்லையா?
இல்ல,
இது பழசு தானேங்க, வள்ளி பழசு தானே?
இது இது நல்லா இருக்கே. அப்ப மூணாவது கொண்டாட்டி அடித்தளம் போடுறீங்களா நீங்க?
இல்லைங்க, அது பழசு தானே, ஏற்கனவே கொடுத்த வாக்கு தானே அது. புதிதாக ஒன்ன பார்த்து வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கும்.
சரி, நீங்க ஏற்கனவே ஒண்ணு கட்டி இருக்கீங்களே, எங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சௌரியமா இருக்காங்களே.
இதையும் கொண்டு சேருங்க. மூணாவது அப்புறம் அடுத்த ஒரு நாடகத்தை போட்டு அடுத்து மூணாவது ஒண்ணு பார்த்தோம்.
அப்படியா? சரி, அண்ணாமலை சென்று திருமணம் முடிக்க வேண்டும்.
இப்படி போ, இப்பதான் சிக்கலே இருக்கு.
எப்படி செல்ல வேண்டும்? என்னது?
இப்படி முருகனா போக கூடாது. நீங்க
ஏங்க இந்த குளத்துக்கு போன உடனே வேலை முடிஞ்ச சந்தோஷம் தானே?
அஞ்ஞானத்தில் இருக்கிறார்.
ஓ
அஞ்ஞானத்தை மாற்றி மெஞ்ஞானத்தை போட்ட வேண்டும்.
சரி, அவுத்து போட்டு நாரதரே
இந்த நாடகத்தை பூரா அவுத்து போட்டு வேடுவனாக மாறி செல்ல வேண்டும்.
வேட்டுவராக மாறி செல்ல வேண்டுமா?
வேட்டைக்கு மான் போட்ட குட்டியை தெரிச்சல் போல் சென்று எட்டு வகை திருமணத்தை கடிமணம் புரிந்து உலக மக்கள் அனைவருக்கும் வள்ளி தேவசேன சமேத சுப்பிரமணியனாக காட்சி தர வேண்டும் முருகா.
தாங்கள் திருமணத்துக்கு வருவீர்களா?
நிச்சயமாக இரண்டு பூமாலை பாட்டி இந்த பாமாலை மும்மாலை தங்களுக்காக திருத்தணிகை மலையிலே காத்துக் கொண்டிருப்பேன்.
என்ன கொண்டு வருவீர்கள்? பாமாலை பாடி பூ மாலை தங்களுக்கு என்னிடம் மட்டுமல்லாது இந்த உலகம் போன்ற விளவிற்கு புகழ் மாலை காத்துக் கொண்டிருக்கிறது. நான் முன்பதாக சென்று திருமணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். தாங்களும் பிறகு வாருங்கள், சென்று வருகிறேன்.
நீங்க போயிட்டு வாங்க, நான் போய் முகூர்த்த கால் பண்ற வேலையை பாக்குறேன்.
அப்படியா? அந்த வேலையை பாருங்க.
மல்லிகை ஜாமான் வாங்கணும், நிறைய வேலை இருக்கு.
ஏன் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் ராப்போதுதான். நீ தூங்கும் நிலவும் தூங்கும், ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் ராவோடுதான்.
ஏ ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் போகுதான்.
நீ தூங்கும் நிலவும் தூங்கும்,
ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் போகுதான்.
என்னோட நூலும் இல்லை, என்னோட வானும் இல்லை,
என்னோடு நூலும் இல்லை,
என்னோட வானும் இல்லை, காத்தோடு போகும் காத்தாடிதா.
ஏ ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் போகுதான்.
யார் யாரோ ஆசைப்பட்டா சேர்த்து வைக்கும் அன்னக்கிளியே, ஓ வாழ்க்கை என்ன ஆச்சு நான் கேட்கிறேன்.
ஊராக எட்டி விட்டு ஏறி நிற்கும் தன்னம் தனியே, அத போல உன்னைத்தானே நான் பார்க்கிறேன்.
விதியோடு மோது அதிரங்கச்சி,
குடிகாரன் இவமோகச்சி,
பார்த்தாலே சோகம் தீரும் அதனால பாடுறேன்.
ஏ ஊரு மதுரை பக்கம்,
ஏ வாழ்க்கை மனதில் நிற்கும்,
நான் பாடும் நேரம் போகுதான்.
எல்லோருக்கும் வாழ்க்கை இங்கு எண்ணம் போலே வாய்க்காதம்மா, வாய் காட்டி விட்டு செல்லும் எங்களோ.
வந்தாலே வரவில் வைப்போம், விட்டு போனா செலவில் வைப்போம், வேண்டாத பாரம் எல்லாமே தாங்கணும்.
பூ பூத்ததெல்லாம் காயாகுமா,
காயானதெல்லாம் கனியாகுமாய்.
இதுக்காக ஏங்கலாமா அதனால பாடுறேன்.
ஏ ஊரு மதுரை பக்கம்,
ஏன் பாட்டு மனதில் நிற்கும்,
நான் பாடும் நேரம் அப்போதுதான். நீ தூங்கும் நிலவும் தூங்கும் ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் யாவோடுதான்.
எப்படி?